வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷ்ங்க. 5/11/2025 ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர அப்படின்னா உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க, இன்றைய ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்த்துடலாங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட சாகு தக்காளி 300 to 370 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இதில் மதன் தக்காளி பார்த்தீங்கன்னா 270 to 320 30க்கும், சிவம் தக்காளி 270 to 340க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா சம்பா மிளகாய் அதிகபட்ச விலையாக 30 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. உருண்டை மிளகா பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 36க்கும் குறைந்தபட்ச விலையாக 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காயின் தரத்திற்கேற்ப. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து விலை ரொம்ப ஜாஸ்தியாகுதுங்க. அவரைக்காய் வரத்து எல்லா பக்கமுமே குறைஞ்சிருச்சுங்க. பஞ்சுக்கோழி அவரைக்காய் 65 ரூபாய்க்கும், பெல்ட் அவரை பார்த்தீங்கன்னா 75 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பீட்ரூட் வந்து ஒரு கிலோ 20 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலேருந்தே கிடைக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 80 to 90க்கும், செகண்ட் குவாலிட்டி 60 to 65க்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க பழைய பட்டரைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி வந்து 40 to 55ங்க எக்ஸ்போர்ட் குவாலிட்டி காய். பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா 40 to 48ங்க, அதுவுமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி காய். தரமாக இருந்தால் மட்டும் அந்த ரேட்டுங்க. அப்புறம் காய் மோசமாகலாம் பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலேருந்து சின்ன வெங்காயம் வந்து விற்பனை ஆகுதுங்க. பெரிய வெங்காயங்க 10 ரூபாயிலேருந்து 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 120 30க்கும், செகண்ட் குவாலிட்டி 110க்கும், பல்லு பூண்டில் பார்த்தீங்கன்னா 80 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா இப்போ கத்திரிக்காய் தான் எல்லா மார்க்கெட்லேயும் வந்து விலை ஜாஸ்தியாக போயிட்டுருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 50 ரூபாயிலேருந்து மேலே விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க வந்து பச்சை பயிருமாங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் 30 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் சற்று விலை குறைவுன்னு சொல்லாங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 62க்கும், செடி முருங்கை 42க்கும், மரத்துக்காய் 32க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பந்தல் சுரை பார்த்தீங்கன்னா விலை ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. ஒரு கிலோ 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பேப்பர் சுரை பார்த்தீங்கன்னா 17 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா 12 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடியில் கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 15 ரூபாயிலேருந்து 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டி வெண்டங்காய் 30 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி வெண்டங்காய் 15 17க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய்ங்க அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலேருந்து 45 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 100 ரூபாய்க்கும், குறைந்தபட்ச விலையாக 40 to 45க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க ஃபஸ்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பந்தல் புடலை பார்த்தீங்கன்னா 45 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அதிலே குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா 30 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க.
சீனி அவரைக்காய், கொத்த அவரைக்காய்ம்பாங்க. அதிகபட்ச விலையை ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 25 ரூபாயிலேருந்து 30, 32 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய்ங்க கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலேருந்து 22, 23 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காய் வந்து விலை சற்று கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 13 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி 10, அதுலேருந்து கீழேயும் விற்பனை ஆகுதுங்க. இந்த பட்டத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை பட்டத்தில் தக்காளி நடவு போடலாமல் இருந்தீங்க, தாராளமாக நடவு போடுங்க. மழை காலம் வந்து முடிஞ்சது காய்க்கு வரப்போகுதுங்க. என்ன வெரைட்டி வேணாலும் போடுங்க. மழை காலம் இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை.